ஒரு திறனை குறைக்கிற போது இன்னொரு திறனை கொஞ்சம் அல்லாஹ் அதிகப்படுத்தி தருகிறார். நாம் அனுபவத்திலே பார்த்திருக்கலாம். பார்வை இல்லாதவர்கள் கண் பார்வையை அல்லாஹ் இல்லாமல் ஆக்கிவிட்டு ஞாபக சக்தியை, நினைவாற்றலை அல்லாஹ் அவர்களுக்கு சாதாரண மனிதர்களை விட கொஞ்சம் அதிகமாக தருவான். சில நேரங்கள்ல குரல், இனிமையான குரல் வளத்தையும் அவர்களுக்கு தருவான். பார்வை ஒன்று இல்லாமல் போகிற போது கூடுதலாக அவர்களுக்கு அபாரமான மனன சக்தி, சாதாரண சாமானியர்களுக்கு இல்லாத அளவிற்கு கூடுதலான ஞாபக சக்தி. வாய் பேச முடியாமல் அல்லாஹ் சில குறைபாடுகளை தருகிற போது இவர்களுக்கு அல்லாஹ் கூடுதலாக தருகிற ஆற்றல் கற்பனை திறன். எந்த ஒன்றையும் கூர் நோக்கி அபாரமான கற்பனை திறனோடு புரிந்து கொள்கிற, உணர்ந்து கொள்கிற ஆற்றலை அல்லாஹ் வழங்குவான். பேச்சை அல்லாஹ் எடுத்துவிட்டு சிந்திக்கிற, கற்பனை செய்கிற ஆற்றலை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்குவான். கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். உண்மையில இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு.